அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, உம்மு கைஸ் பின்த் மெஹசன் என்கின்ற ஒரு பெண்மணி மதீனாவில் இருந்தார். இவர் புகழ்மிக்க நபித்தோழரான உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி ஆவார். இவர் ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்காவில் பிறந்திருந்த போதிலும் மதீனாவுக்கு தாயகம் துறந்து தியாக பயணம் மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கான மன வலிமை உள்ளவராக திகழ்ந்து வந்தார் இந்த உம்மு கைஸ் பின்த் மெஹசன் என்கின்ற பெண்மணி. அவருக்கு ஒரு மகன் இருந்தார். சிறு வயதிலேயே அவர் இறந்து விட்டார். தாய் அல்லவா, துடித்து போனார். என் பிள்ளை இப்படி சிறு வயதிலேயே அவனை பறிகொடுக்க வேண்டியது ஏற்பட்டு விட்டதே என்று கவலையுற்றார், வருத்தமடைந்தார். அது ஒரு குளிர்காலம். மகன் இறந்து போய்விட்டார். என்ன செய்வது? இஸ்லாத்தின் கடமை. இறந்து போனவரை குளிப்பாட்டி அவருக்கு வெண்ணிறத்தில் தூய ஆடைகளை அணிவித்து நறுமணங்கள் பூசி தொழுகை நடத்தி அவரை பத்திரமாக கண்ணியத்தோடு உற்றார் உறவினர்களெல்லாம் ஒன்று கூடி மண்ணுக்குள் புதைத்து இறைவனிடத்தில் அனுப்பி வைக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் கடமைகள். இந்த கடமைகளை நிறைவேற்றுவதனுடைய முதல் கட்டமாக அந்த குழந்தையை குளிப்பாட்ட வேண்டும் என்பதற்கு தயாராகிறார்கள். அப்போது தாய் உம்மு கைஸ் பின்த் மெஹசன் குளிப்பாட்டை எடுத்து சென்ற நண்பர்களிடத்தில் சொன்னாராம், பார்த்து இது குளிர் நேரம், குளிர்ந்த தண்ணீரை என் பிள்ளை மீது ஊற்றாதீர்கள், அவனுக்கு குளிர் ஒத்துக்கொள்ளாது என்று சொன்னாராம். இதை கேட்டு அவருடைய சகோதரர் உக்காஷா நெகிழ்ந்து போய்விட்டார், துடித்து போய்விட்டார். என்ன பாசம், இந்த தாயின் பாசம். எல்லா வேலையும் முடிந்தது, கடமைகளெல்லாம் முடிந்த பின் வருத்தத்தோடு தன் சகோதரியினுடைய அந்த இழப்பை, சகோதரிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த இழப்பை எண்ணி கவலையுற்றவாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவைக்கு வந்தார் உக்காஷா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடத்தில் சொன்னார், என்னுடைய சகோதரியை பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவனின் திருத்தூதரே, தன்னுடைய மகனின் இறப்பு அவரை எப்படியெல்லாம் பேச வைத்து விட்டது பார்த்தீர்களா என்று சொன்னார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாலஹா தவ்வலல்லாஹ் உம்ரஹா, அல்லாஹ் அவருடைய ஆயுளை அதிகப்படுத்தட்டும் என்று சொன்னாராம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாலஹா தால உம்ருஹா என்று. சஹாபி பெண்மணிகளில் நீண்ட நாட்கள் வாழ்ந்த பெண்மணிகளில் இவரும் ஒருவர் என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அன்பானவர்களே, தாய் பாசம் என்பது அதுதான். தாயின் பாசத்துக்கு கண்கள் இல்லை. தாயின் பாசத்தில் நீங்கள் அறிவை எதிர்பார்க்க கூடாது. நீங்கள் வெளியிலே சென்று மழையிலே தொப்பு தொப்பாக நனைந்து வீடு திரும்புகின்ற போது எந்த தாயும் அறிவு கெட்டவனே நீ குடையை எடுத்துக்கொண்டு போகக்கூடாதா என்று சொல்வதற்கு பதிலாக, என் பிள்ளை வெளியிலே போகிற நேரம் பார்த்து இந்த மழை பெய்கிறதே, மழைக்கு அறிவில்லையா என்றுதான் கேட்பாள். ஒருவேளை மகன் சாப்பிடவில்லை என்றால் நீ சாப்பிடும் வரை நானும் சாப்பிட மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு தன்னை வருத்தி கொள்பவள் தாய். மகனுக்கு உணவு எடுத்து வைக்கின்ற போது வேண்டுமென்றே கொஞ்சம் சால்னாவை அதிகமாக ஊற்றி, சால்னா அதிகமாகிவிட்டது கொஞ்சம் சோறு வைத்துக்கொள் என்று சோறை அதிகமாக வைத்து, பிறகு சோறு அதிகமாக இருக்கிறது சால்னாவை இன்னும் கொஞ்சம் ஊற்று என்று சால்னாவை கூடுதலாக ஊற்றி, எப்படியாவது பல்வேறு காரணங்களை சொல்லி மகனுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட வேண்டும், மகன் நன்றாக வளர வேண்டும் என்று நினைப்பவள் தாய். எனவேதான் அரபு மொழியிலே ஒரு பழமொழி உண்டு, அல் உம்மு ஜன்னத்துன் ஃபி துன்யா. தாய் என்பவள் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைத்த சொர்க்கம். சொர்க்கத்தில் என்ன கிடைக்கும்? விரும்பியதெல்லாம் கிடைக்கும். தாயிடத்திலே போய் ஒரு மனிதன் என்ன கேட்டாலும் தன்னால் இயன்ற அளவுக்கு அவள் கொடுத்து கொண்டே இருப்பாள். அதனால் தான் சொல்வார்கள், உங்களுடைய சோகங்களை உங்கள் தாயிடத்தில் நீங்கள் சொல்லாதீர்கள் என்று. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை போல பாவனை செய்து கொள்ளுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டாலும். ஏனென்றால் உங்களிடத்தில் அவர்கள் வெளிப்படுத்துகின்ற கவலைகளை விட மனதுக்குள் அவர்கள் படுகின்ற கவலை பல மடங்கு பெரிதாக இருக்கும். எனவே தாயை நீங்கள் சங்கடப்படுத்தாதீர்கள். தாயை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டாலும் மகிழ்ச்சியாக இருப்பதை போல் தாய்க்கு முன்னால் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்வதுண்டு. நீங்கள் அருள்மறையாம் திருக்குரானில் தாயை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறான் என்பதை நாம் பார்த்தோம் என்றால், எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், அத்தியாயம் நாற்பத்தி ஆறு வசனம் பதினைந்து, நாம் மனிதர்களுக்கு அறிவுரை கூறினோம், உம்முடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறினோம். வஸைனல் இன்சான பிவாலிதை, பெற்றோர் இருவரிடத்திலும் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று நாம் கூறினோம் என்று சொல்லிவிட்டு பிறகு சொல்லுகிறான், ஹமலத்துஹு உம்முஹு குருஹம் வவலஅத்துஹு குருஹா. அந்த மனிதனை அவனின் தாய் சிரமத்தோடு சுமந்தாள், சிரமத்தோடு பெற்றெடுத்தாள். ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா. கர்ப்பத்தில் அவள் சுமந்ததும் பாலூட்டியதுமாக அவள் சிரமப்பட்டது முப்பது மாதங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் எடுத்துரைக்கின்றான். அன்புக்குரியவர்களே, தந்தையும் தான் சிரமப்படுகிறார். தந்தையின் கண்ணியத்தையும் பேணிக் கொள்ளுங்கள் என்று தொடக்கத்தில் சொல்ல ஆரம்பித்த இறைவன் அடுத்த வாக்கியத்திலேயே தாய் எப்படி சிரமப்பட்டு சுமக்கிறாள் என்று எடுத்துரைக்கின்றான். இது என்ன பெரிய கதை? வயிற்றுக்குள்ளே நாங்கள் தான் சிரமப்பட்டு கிடந்தோம், இருட்டு அறைக்குள்ளே காலை கையை நீட்டி ஒழுங்காக புரண்டு படுக்க இயலாமல் நாங்கள் அல்லவா சிரமப்பட்டோம் என்று தாயை கேலி பேசுவதைப் போல நீங்கள் ஆயிரம் வார்த்தைகளை உதிர்த்தாலும் இறைவன் சொல்லிவிட்டான், சிரமத்தோடு சுமந்தாள், சிரமத்தோடு பெற்றெடுத்தாள் என்று. இறைவனே சிரமம் என்று சொன்னதற்கு பிறகு அதை கேலி பேசுவது எந்த நியாயத்தையும் சொல்ல முடியாத மிக பெரும் குற்றக்கேலி அது. இந்த கேலியை தயவு செய்து செய்யாதீர்கள். இறைவன் சொல்லிவிட்டான், தாய் சிரமத்தோடு சுமந்து சிரமத்தோடு பெற்றெடுக்கின்றாள் என்று. அந்த தாயை நீங்கள் ஆயுளெல்லாம் சுமக்க வேண்டும். அந்த தாய் பிள்ளைகள் மீது ஒரு சிறு துளி அசம்பாவிதம் நடப்பதையும் தாங்கிக் கொள்ளாதவள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பின்னாளில் பின்னாட்களிலே சிறுவயதில் அவர்களுக்கு பாலூட்டிய செவிலித்தாய், செவிலித்தாய் என்பவர்கள் அரபுலகத்தில் அந்த காலத்தில் சிறுவயதில் செவிலித்தாயிடத்தில் பிள்ளைகளை ஒப்படைத்து விடுவார்கள். அதற்கென்ன காரணம் என்றால், கிராமப்புறத்திலே மக்கள் நாவுகளில் நடமாடுகின்ற அரபு சொற்கள், செந்தமிழும் நாப்பழக்கம் என்று சொல்வதைப் போல நல்ல மொழி நடை என்பது நாப்பழக்கத்தில் வருவது. எனவே கிராமப்புறத்தில் புழங்கப்படுகின்ற அரபு சொற்கள் பிள்ளைகளின் வாயில் சரளமாக வர வேண்டும் என்பதும் ஒரு காரணம் செவிலித்தாயிடத்தில் பிள்ளைகளை வளர்க்க ஒப்படைப்பது. அப்படி ஒப்படைக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயதில் ஒப்படைக்கப்பட்ட தாயின் பெயர் ஹலீமா. அந்த தாய் பின்னாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகை தருகின்ற போது தன்னுடைய மேல் துண்டை எடுத்து தரையில் விரித்து வந்து அமருங்கள் என்று தனக்கு பாலூட்டிய செவிலி தாயை பெருமானார் கண்ணியப்படுத்தினார்கள் என்றால், பெற்ற தாயை படுத்துகின்ற பாடு இன்றைக்கு பிள்ளைகள், அதிலே ஆண் பிள்ளைகள் என்ன, பெண் பிள்ளைகள் என்ன, யா யாரும் இதிலே விதிவிலக்கு இல்லை. இப்படியெல்லாம் தாயை வஞ்சிப்பதும் வதைப்பதும் நியாயமல்ல. சகோதரர்களே, சகோதரிகளே, தாயை மதியுங்கள். இறைவனே தாயை மதிக்க சொல்லியிருக்கிறான், போற்றியிருக்கிறான், தாயின் பெருமைகளை பாராட்டி சொல்லியிருக்கின்றான். அது ஒரு மனிதனுடைய மனித பண்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.